வணக்கம், நான் ரம்யா. இது Ceylonphoenix channel. எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். உண்மையிலே பீனிக்ஸ் என்ற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் கொடுக்குறது யாழ்ப்பாண பொது நூலகம் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் யாழ்ப்பாண பொது நூலகம் தான் பார்க்க போகிறோம். நூலகத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் வந்து ஒரு புதிய அறிமுகம். இவ வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஷாலினி. இவங்க கூட தான் இன்றைக்கி லைப்ரரி போயிட்டுருக்கேன். ஷாலினிக்கு லைப்ரரியை பற்றி ஏதாவது விஷயம் அறிஞ்சிருக்கிறீங்களா?
நான்
நூலகம் எரிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி அப்படி இந்த நூலகம் வந்து எரிக்கப்பட்டது. இந்த நூலகத்தில் வந்து வேறு வேறு இடங்களில் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் கொண்டு வரப்பட்ட நூல்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து தான் நம்ம இங்கே லைப்ரரியில் தமிழ் நூல்கள், ஓலைச்சுவடிகள் அப்படி வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழரோட வரலாறை கூறுற நிறைய விஷயங்களை வந்து இங்கே வந்து சேமித்து வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து இந்த ஒரு இனத்தை அழிக்கணுமெண்டா அந்த இனத்தோட வரலாறு அழிச்சா சரி தானே, அப்போ பிளான் பண்ணி இந்த பொதுசன நூலகத்தை வந்து எரிக்கிறாங்க. இது உருவாக்க ஆரம்பித்தது வந்து 1933ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே இருக்கிறவங்ககிட்ட காசு சேர்த்து இந்தியாவில் இருந்து சில பேர்கிட்ட உதவிகளை பெற்று வந்து இந்த கட்டடத்தை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. 1959 அப்படி கட்டி இது ஒரு பொது கட்டடமாக ஒன்று வந்து நிறுவி 1959இல் வந்து முதலாவது கட்டடம் திறந்து திறப்பு விழா செய்யணும். வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்திருந்து இங்கே வந்து அந்த இங்கே இருக்கிற புத்தகங்களை படித்து படித்த அறிஞர்களும் இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, தெற்காசியாவின்ற ஒரு பெரிய ஒரு நூலகமாக, முதன்மையான ஒரு நூலகமாக இந்த யாழ்ப்பாண பொதுசன நூலகம் விளங்கினதாம். தெற்காசியாவிலே முதன்மையான நூலகமாக அந்த காலத்தில் இது இருந்திருக்கண்டா. இப்போ இது அந்த அந்த உயிரோட்டத்தோடையே இன்று வரைக்கும் இருந்திருந்தால் இது எந்த அளவுக்கு யாழ்ப்பாணம் பேசப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு இந்த நூலகத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஒரு துரும்பு கூட அந்த பழைய தமிழ் வரலாறுல ஒரு துரும்பு கூட மிஸ் ஆகாமல் இருந்திருந்தால் எங்களோட தமிழுக்கண்டு எவ்வளோ பெரிய அடையாளம் இப்போ கிடைச்சிருக்குமென்று நினைச்சு பார்க்குறேன். மற்றது வந்து பாருங்கள், இந்த நூலகம் எரிச்சதுக்கான தண்டனை வந்து, இந்த குற்றத்துக்கான தண்டனை வந்து இன்று வரைக்கும் யாருக்குமே கொடுக்கப்படலை இன்று வரைக்கும். அப்போ இது பாருங்கள், ஒரு பிளான் பண்ணி அந்த ஒட்டுமொத்த தமிழினத்தையே க்ளோஸ் பண்ணணுமன்ற ஒரு நோக்கம். எங்கே ஒரு இனத்தை அழிக்கணுமெண்டா அது அறிவில் கை வைக்கணும். அதை நினச்சி பிளான் பண்ணி எரிச்சிட்டாங்க. பட்டு இப்போ வரைக்கும் அது தன்னோட தனித்தன்மையை விட்டு கொடுக்கல. அப்துல் கலாமுக்கு வந்து மிக பிடிச்ச நூலகம் வந்து எங்களோட யாழ்ப்பாண பொதுசன நூலகம் தான். நூலகம் தானா என்ன எனக்கு அதை நிற்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி ப்ரௌடாக ஃபீல் ஆகும். ஏன்னா எனக்கு அப்துல் கலாம் ரொம்ப பிடிக்கும். அவரோட சிலையும் இந்தியன் ஹோனரில் வச்சுருக்காங்க. அதோட எனக்கும் இந்த லைப்ரரிக்கும் ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது.
ப்ரெஷரான இடத்துல ஒர்க் பண்ணுறதே எங்களோட பயத்தை இல்லாமல் செய்திரும் தெரியுமா?
ஓ தெரியுமா. அங்கே இப்போ நாங்கள் லைப்ரரிக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் பின் கேட்டால் வாரம் கேன்டீன் இருக்கிற சைட்டால் வந்து நாங்கள் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக கூட்டி நீட்டாக வச்சுருக்காங்கன்னு. இதுக்குள்ளே வந்த இந்த இடமே சுற்றி வர இந்த என்விரான்மெண்ட்டே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அமைதியான சூழல். ஒரு சின்ன சத்தம் கூடி கேட்குற அளவுக்கு அவ்வளோ அமைதியாக இருந்தது.
என்னடா ஃபோன்?
படிக்கிறதுக்கு மிக பொருத்தமான இடம்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்க அப்புறம் சவுண்டை கட் பண்ணி விடுங்க.
2019 2020களெல்லாம் எனக்கு டெய்லி நான் இங்கே வருவேன், இந்த லைப்ரரிக்கு டெய்லி வருவேன்.
நிறைய நாள் ஆசை.
பக்கத்தில் முனியப்பர் கோயில் இருக்குது பின்னால், அதில் சாப்பிட்றது. நாங்கள் வந்து உள்ளுக்கு மெம்பர்ஷிப் கார்டு எடுக்கிறதுக்காக வந்து நாங்கள் என்ட ரினியூ பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நாங்கள். எனக்கு லைப்ரரி ஒரு தாஜ்மஹால்னு தான் சொல்வேன். அதோட பெயிண்ட், அதோட அமைப்பே தாஜ்மஹால் மாதிரி தான் இருக்கும். இது வந்து லைப்ரரி போகிற முன் ரோட், ரெண்டு சைட்டுமே அந்த ரோட் முன் ரோட் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரோட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் அடிக்கடி போன ரோடுன்னு சொல்லலாம். அவ்வளோ ரெண்டு பக்கமும் மரம், நடுவில் நாங்கள் போக நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து லைப்ரரிக்குள்ளே போயிட்டு மெம்பர்ஷிப் கார்டு வாங்கிட்டு ஃப்ரீ தான், எந்த பேமெண்ட்டுமே நாங்கள் கட்டல. ஆளுக்கு ஒரு புக்ஸ் எடுத்துகிட்டு, நான் 2 புக்ஸ் எடுத்தேன், இவன் ஒரு புக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 14 நாள் அவங்க கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே நாங்கள் வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும், இல்லாட்டி அதுக்கு ஃபைன் அடிப்பாங்க. நான் இதை பற்றின ஜாஃப்னா ஹிஸ்ட்ரியை பற்றின தகவலை வந்து நான் உங்கள்கிட்ட மேலும் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இனி அடிக்கடி நம்ம பப்ளுமா வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. சொல்லுங்கள் மிஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் அவாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
Thank you.